திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தலில் முதன் முதலாக அதிமுக போட்டியிட்டது. கட்சி தோன்றி 7 மாதங்களுக்குள் நடைபெற்ற முதல் தேர்தல் இந்தியா முழுவதும் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்தது. அதிமுகவின் எதிர்காலம் அந்த தேர்தல் முடிவை பொறுத்துதான் அமையும் என்பதால் எம்ஜிஆர் ரசிகர்கள் பரபரப்புடனும் பதைபதைப்புடனும் காணப்பட்டார்கள். முதலில் தலைவர் உலகம் சுற்றும் வாலிபன் வெளியிடுவதில் பிஸியாக இருந்தார். படம் மே 11 வெளியான பின்பு தேர்தல் களத்தில் இறங்கினார் எம்ஜிஆர் அவர்கள். படம் வெளியாகி 10 நாட்களில் இடைத்தேர்தல். கருணாநிதியோ தேர்தலுக்கு பல மாதங்கள் முன்னாடியே தேர்தல் வேலையை தொடங்கிவிட்டார். அவரின் மந்திரிகள் அத்தனை பேரும் திண்டுக்கல்லில் டேரா போட்டு இருந்தனர். எதற்கு? தர்ம தேவனை தோற்கடிப்பதற்காக. பல தேர்தலை கண்டவர் கருணாநிதி. சகல யுத்திகளையும் அறிந்தவர். மாநில ஆட்சி அதிகாரம் அத்தனையும் கையில் வைத்திருக்கிறார் கருணாநிதி. இன்னொரு பக்கம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்துடன் இந்திரா காங்கிரஸ், மூன்றாவது அணியாக காமராஜர் தலைமையில் இயங்கும் ஸ்தாபன காங்கிரஸ் என்று 3 அணியாக தேர்தல் களத்தில் மோதியது. அதிமுக வேட்பாளராக மாயத்தேவரை எம்ஜிஆர் அறிமுகப்படுத்தினார். திமுக சார்பில் பொன் முத்துராமலிங்கமும் இந்திரா காங்கிரஸ் சார்பில் NSV சித்தனும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார்கள். புரட்சித் தலைவரின் அதிமுகவுக்கு முதல் தேர்தல். ரசிகர்களுக்கு அரசியல் அனுபவம் எதுவும் கிடையாது. திமுகவின் பொன் முத்துராமலிங்கம் பழுத்த அரசியல்வாதி. தேர்தல் பிரச்சாரத்தின் போதே திண்டுக்கல் அருகே ஒரு பாலத்தை கடக்கும்போது எம்ஜிஆர் பிரச்சார வாகனத்தை எதிர்பார்த்து குண்டு வைத்து விட்டனர். எம்ஜிஆர் சமயோசிதமாக வேறு வாகனத்தில் வந்ததால் உயிர் தப்பினார். உடனே அவர் கலந்து கொண்ட தேர்தல் பிரச்சார மேடையில் மைக்கை கையில் வைத்துக்கொண்டு அங்கும் இங்கும் நடந்தபடியே சிங்கத்தின் சீற்றத்துடன் இந்த காரியத்தை செய்தவர்கள் தைரியம் இருந்தால் மேடைக்கு வாருங்கள், நேருக்கு நேராக மோதலாம், கோழைத்தனமாக மறைந்து கொண்டு தாக்குவதை விட்டு விட்டு நேரடியாக வாருங்கள், இங்கேயே வைத்துக் கொள்ளலாம், நான் தயார் என்று அறைகூவல் விடுத்தார். கூட்டம் ஆவேசத்துடன் கொந்தளித்தது. காமராஜர் ஒரு பக்கம், திமுக அதிமுக இரண்டுமே ஒரே குட்டியில் உரிய மட்டைகள் என்று தாக்கி பேசினார். தேர்தலில் திமுக ஜெயிப்பது கடினம் என்று தெரிந்தவுடன் பெண்கள் ஓட்டை செல்லாத ஓட்டாக மாற்றும் நோக்கத்தில் இரட்டை இலையில் 2 இலைகளிலும் முத்திரை குத்துங்கள் என்று தவறான பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் பெண்களோ மிக தெளிவாக ஓட்டு போடும் நாளான மே 20, 1973 அன்று காலையிலேயே வாசலிலே இரட்டை கோலம் போட்டது மட்டுமின்றி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தையும் தலையிலே சூடி கூட்டம் கூட்டமாக வாக்களித்து விட்டு வந்தனர். மறுநாள் காலை வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. வாக்குகள் எண்ணும் நாளன்று ஆங்காங்கே வதந்திகள் தலைவிரித்து ஆடின. ரேடியோவை சுற்றி கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. முதல் அறிவிப்பில் அதிமுக முன்னணி நிலவரம் வெளியானவுடன் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் புரட்சித் தலைவர் வாழ்க கோஷம் ஆங்காங்கே காணப்பட்டது. வெடிச்சத்தம் தொடர்ந்து ஒலித்தது.
அன்று நாங்கள் கொண்ட மகிழ்ச்சி விவரிக்க முடியாதது. வெற்றி வித்தியாசம் கிட்டத்தட்ட 1,42,000 வாக்குகள். தேர்தலில் இரண்டாவதாக வந்தது காமராஜரின் ஸ்தாபன காங்கிரஸ். அதுவும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கியது. கள்ள ஓட்டுகளை மட்டும் கட்டுப்படுத்தி இருந்தால் பிரதான கட்சி தனது டெபாசிட்டை இழந்திருக்கும் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி. அதுவரை திமுக பெற்ற வெற்றிக்கு புரட்சி தலைவர்தான் காரணம் என்பதை ஆணித்தரமாக நிரூபித்தார். செல்லாத வாக்குகள் அளவுக்கு அதிகமாக சுமார் 8,000க்கும் அதிகமாக காணப்பட்டது. அவர்கள் முயற்சி ஓரளவு பயனளித்தது என்றே சொல்லலாம். ராஜ தந்திரி என்று அழைத்து கொண்டவர்களின் ராஜ தந்திரம் தர்மத்தின் முன்னே வெட்கி தலை குனிந்ததை மக்கள் மகிழ்ச்சியுடன் கண்டு ரசித்தார்கள். எங்கள் காதுகளில் நம் நாடு பட பாடல், பொய்யும் புரட்டும் துணையாய் கொண்டு பிழைத்தவரெல்லாம் போனாங்க மூளைக்கு மூளை தூக்கி எறிந்தும் தலைக்குனிவாக ஆனாங்க என்ற பாடலும், நீதிக்கு இது ஒரு போராட்டம் நிச்சயம் உலகம் பாராட்டும் என்ற உலகம் சுற்றும் வாலிபனின் டைட்டில் பாடலும் ஒலித்து கொண்டிருந்தது. நம்மை ஏய்ப்பவர் கைகளில் இருந்து அதிகாரம் நழுவும் காட்சி நம் மனக்கணக்குள் தெரிய ஆரம்பித்தது. ஆண்டவன் மீது எங்களுக்கு இருந்த நம்பிக்கை மென்மேலும் வளர ஆரம்பித்தது. இருண்டிருந்த தமிழகத்தில் வானில் ஒரு விடிவெள்ளி தோன்றி விடியலை நோக்கி சென்று கொண்டிருந்தது.